அனைவரும் அனைவருக்கும் இனிய வணக்கம். நலம் நலமறிய ஆவல். அடியேன் நலமாக, சந்தோஷமாக, புத்துணர்ச்சியாக, சிறப்பாக என்னுடைய குருநாதர் இணையாவுடைய அனுகிரகத்தினால் உணவே எடுத்துக்கொள்ளாமல் சிறப்பாக உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆற்றலை இனியன் ஐயா தந்திருக்கின்றார். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சொல்ல நினைப்பது என்ன என்றால், இந்த திருவண்ணாமலை மாவட்டம் திரு அண்ணாமலை என்றாலே முக்தி தருகின்ற அருமையான தலம், முக்திக்கு பேர் போன்ற தலம். அப்படிப்பட்ட முக்திக்கு பேர் போன்ற தலமாக இருக்கின்ற சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் வாழ்கின்ற தலமாக இருந்தாலும் கூட அந்த இறைவனிடத்திலே செல்ல வேண்டுமானால் அவர்களெல்லாம் கூட கண்டிப்பாக உணவை எடுத்துக்கொள்வதை நிறுத்த வேண்டும். இனிநையா சொல்வது போல உள் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். உள் தூய்மை செய்தால் மட்டும்தான், அந்த விஷத்தை இறக்கினால் மட்டும்தான் மரணம் நிகையாது. அப்படி இந்த கலையை கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள விரும்புகின்றவர்களும் கற்றுக்கொண்டவர்களுக்கெல்லாம் என்ன நிகையும் என்றால், உண்மையில் ஒரு உண்மையான சம்பவத்தை அடியேன் பதிவு செய்ய கடமைப்படுகின்றேன். அது என்ன சம்பவம் என்றால், ஒருவேளை உணவிற்காக பிச்சாந்தேகி பிச்சாந்தேகி என்று யார் வாசலிலும் நிற்காமல் இந்த நீர்ப்பயிற்சியை கற்றுக்கொண்டார். இறை அருளோடு பரிபூர்ணமாக இருக்கின்ற சூரிய நாராயணன் என்று சொல்லப்படுகின்ற அந்த சூரிய ஒளி சக்தியில் இருந்து இயற்கையான சக்தியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடியேன் அந்த இயற்கை சக்தியின் மூலம்தான் உங்களிடத்திலே இப்பொழுது என்னுடைய மனப்பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இப்பொழுதும் நான் சூரியன் தேவனுடைய முன்பாக இருந்துதான் இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இது உண்மை, முற்றிலும் உண்மை. உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. இதை உலகமே வியந்து பார்த்தாலும் கூட இதை சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். எவ்வளவு பட்ட படிப்புகள் படித்திருந்தாலும் கூட, எவ்வளவு பதவிகளில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, அவர்கள் வாழ்க்கையில் உடல்நலம் குன்றாமல் குன்றி இருக்கவர்களும் அதிலிருந்து விடுபட்டு உடல் நோய்கள் விடுபட வேண்டுமானால் இந்த இனிநையா கூறுகின்ற உணவில்லாமல் வாயும் கலையோக முறை யோக முறை பயிற்சி, வெங்கடேசன் ஐயா நீர்ப்பயிற்சி, இனியா சாதனை உள் தூய்மை பயிற்சியில் மட்டும்தான் சாத்தியக்கூறாகும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டராக இருந்தாலும் பரவாயில்லை, எம்பிபிஎஸ் படித்து பெரிய டாக்டர்களாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, அனைவரும் இறைவனுக்கு சமம். எல்லோரும் இறைவனோடு வணங்கிதான் அனைத்து வேலைகளையும் செய்கின்றோம். ஒரு சிலர்கள் நாத்திகர்களாக இருந்தும் இறைநிலைக்கு புறம்பான கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட பரவாயில்லை. அடியேன் சொல்கின்ற விஷயங்கள் நீங்கள் தவறாக எடுத்துக்கொண்டாலும் கூட அதை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் தவறான வார்த்தைகள் கொல் சொல்லி தவறான முறையில் உங்களுக்கு நான் செய்தி அனுப்பினால்தான் என் மனமானது வேதனைப்படும். உங்களுக்கு நல்லது ஒரு அருமையான செய்தியை அடியேன் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நீர் பயிற்சியில் மட்டும்தான் அனைத்து நோய்களும் விலகும். அந்த நீர் பயிற்சியை மன்சராபாத் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டத்திலே இருக்கின்ற மன்சராபாத் கிராமத்திலே மகரிஷி கசியப மாமுனிவர் குருகுலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த குருகுலத்தோடு திருவள்ளுவர் அறக்கட்டளை என்று சொல்லப்படுகின்ற இந்த அறக்கட்டளையோடு இனியன் ஐயாவோடு இணைந்து வழங்கும் உணவில்லாமல் வாழும் கலையோக யோகமுற குரு பயிற்சி குருகுலத்திற்கு வருகின்ற ஐயா அவர்கள், இனியன் ஐயா அவர்கள் வருகின்ற ஜூலை மாதம் ஏழா ஜூலை மாதம் ஏழாவது மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் இந்த குருகுலத்திலே தங்கி அடியன் குடிலிலே தங்கி அழகான இந்த நீர்ப்பயிற்சியை நமக்கெல்லாம் தரவுள்ளார். அவர் நான்கு நாட்கள் இங்கே தங்க தயாராக உள்ளார். அந்த நான்கு நாட்களிலும் வகுப்புகள் நடக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நான்கு வகுப்புகள் நடக்கும். அந்த நான்கு வகுப்புகளிலும் ஒவ்வொரு வகுப்பும் இரண்டு மணி நேரம் எடுக்கப்படும். அந்த வகுப்பில் ஏற்கனவே முன்னதாக பதிவு செய்திருக்கின்ற மாணவர்களெல்லாம் அந்த தேதியில் வந்து பயிற்சி பெற வேண்டும். இனிமேலும் பதிவு செய்து இந்த நீர் பயிற்சியை கற்றுக்கொண்டு நாங்களும் உங்களைப் போல உணவு அருந்தாமல் இருந்து செயல்படுவோம் என்ற எண்ண பக்குவத்தோடு இருக்கின்ற அனைவரும் பதிவு உரிய பதிவு கட்டணத்தை, அதாவது பதிவு கட்டணமாக ஐயா நூறு ரூபாய் பதிவு செய்து சொல்லிருக்கிறார். அந்த நூறு ரூபாயை அடியேன் நம்பர் செல் நம்பராக சொல்லப்படுகின்ற தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஏழு இந்த நம்பரிலே ஜிபேவின் மூலம் பதிவு செய்து கொண்டு செய்முறை புத்தகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த செய்முறை புத்தகத்திற்கு உணவில்லாமல் வாழும் கலையோக முறை செய்முறை புத்தகத்திற்கு முந்நூறு ரூபாயும், பயிற்சி கட்டணமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை ஐயா கூறியிருக்கிறார். அந்த பயிற்சி கட்டணத்தையும் நேரில் வந்து கட்ட வேண்டும். நூறு ரூபாய் முதலில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்கின்ற அன்பர்கள் அனைவரும் அவருடைய புகைப்படத்தையும் அவருடைய வயதையும் முழு முகவரியும் கொடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஏன் இதற்கு நான் கேட்கின்றேன் என்றால், கூறுகின்றேன் என்றால், நீங்கள் பதிவு செய்வதை இந்த இனியனையாருடைய குருகுலத்தின் சார்பாக பதிவு செய்கின்ற விதிமுறைகளை நாங்கள் பதிவு செய்து ஐயாவுக்கு காமிப்பது மட்டுமல்லாமல் வாட்ஸ்அப்பிலே உங்களுக்கும் இதை பார்க்கின்ற அனைவருக்கும் இந்த பதிவை நான் உங்களுக்கு அளிப்போம். இது மட்டுமல்லாமல் இணையா முக்தி தலமாக விளங்கக்கூடிய இந்த முக்தி தலம் என்று சொல்லப்படுகின்ற திருவண்ணாமலை நகரிலே இரண்டு நாள் பயிற்சி சிறப்பாக நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார். அருமையான திட்டம். அதில் என்ன திட்டம் என்றால், இயற்கை உணவு முறைகளோடு கூடிய எளிமையான நீர்ப்பயிற்சி, உள்தூய்மை நீர்ப்பயிற்சி தர உள்ளார். அப்படி அந்த நீர்ப்பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்பும் அனைவரும்.